ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வாரம் நாங்கள் கொடுக்குற அன்னதானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் குருமாவும் ரொட்டியும். ஓகேங்களா? சப்பாத்திலேயே ரொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, ரோட்டி, அந்த ரொட்டி தான் இது. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து ஈஸ்ட்டை வந்து நார்மலாக கொஞ்சம் வெது வெதுப்பு தண்ணியில் கலக்கிட்டேன். கலக்கினதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து நான் வேக வச்சு மசிஞ்சு வச்சுருக்கேன். இந்த வேக வச்ச உருளைக்கிழங்குல, ஓகேங்களா, இதில் வந்து நான் என்னென்ன கலக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு புது டைப்பாக வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இதில் வந்து ரோட்டி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு போட்டிருக்கேன், கோதுமை மாவு. அதில் வந்து இந்த ஈஸ்ட் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து பூந்தி, இது கேசரி பவுடர் தான், இது மிளகாத்தூள் கிடையாது, கேசரி பவுடர், சால்ட்டு, ஓகே. கொஞ்சம் சுகரும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நார்மல் வாட்டர் தான், கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணியிருக்கேன் இதில். ஓகே, ஏன்னா ரொட்டி சாப்பிட்டா ஒருத்தருக்கு வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஹீட்டால். ஆனால் தயிர் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா வலிக்காது. இது வந்து கொஞ்சம் நார்மலாக தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவர் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக பண்ணி நம்ம வந்து சப்பாத்தி போடுற மாதிரி நம்ம சப்பாத்தி போட்டோம். ஓகேங்களா? மாவு கலக்கிறது தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. எதுக்குன்னா ஒரு 1.5 கிலோ மாவுக்கு மேலே இருந்தது, 2 கிலோ பாக்கெட் அது. ஓகேங்களா? நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு 1 3/4 பாக்கெட், 1 கிலோ முக்கால் போட்டேன். நான் ஒரு 30 ரொட்டி வரா மாதிரி பார்த்தேன். நான் 25க்கு மேலே வந்தது. நான் பெருசு பெருசாக போட்டேன். ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிற மாதிரி. ஓகேங்களா? ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப இது வெறும் எதுவுமே தொட்டுக்க இல்லைன்னா கூட அந்த ரொட்டி அப்படியே சாப்பிட்டுடலாம், அவ்வளோ நல்லா இருந்தது. ரெண்டு ரெண்டு தவா வச்சு பண்ணேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எங்கள் சர்வெண்ட் இருந்தாங்க, எங்கள் மெய்டு, அவங்களுக்கு ஒரு 4 சப்பாத்தி. அதுக்கப்புறம் அவங்க வீடு பெருக்கிறவங்க ஒரு மெய்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு 2 சப்பாத்தி. அதுக்கப்புறம் எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சில்வர் கவரில் ரெண்டு ரெண்டு சப்பாத்தி, வெஜிடபிள் குருமா கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். இது வந்து வாரம் வாரம் நாங்கள் வந்து கொடுக்கறது தான். இந்த மாதிரி நீங்களும் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த ஃபுட்டில் ஒரு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இது பண்ணி பாருங்கள்.